எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்க உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பத்தி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம்.